நேயர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் பிரபல டிவி சீரியலான எதிர்நீச்சல் பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. மூன்று தம்பிகளை தன் வசம் அடக்கி ஆள நினைக்கும் மூத்த அண்ணன் குணசேகரன் தன் கடைசி தம்பி சக்தியை கோவைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அவரது மனைவி ஜனனிக்கு குடைச்சல் கொடுத்து வந்தார். அவரை தனிமைப்படுத்தி சித்திரவதை செய்த நிலையில் இதை அறிந்த சக்தி ஜனனியை கோவைக்கு அழைத்தார். வீட்டு மருமகள்களிடம் மட்டும் தகவல் கூறிவிட்டு கணவரிடம் சென்று விட்டார் ஜனனி. தனக்கு தெரியாமல் நடந்த இந்த போக்குவரத்தை அறிந்த குணசேகரன் குதித்து கொண்டிருக்கிறார். தன் பேச்சை மீறி தன் தம்பியும் தம்பி மனைவியும் நடப்பதால் அவர்களை நடக்கவிடுக்கும் நடக்கவிருக்கும் புது இல்ல கிரக பிரவேசத்திற்கு வரக்கூடாது என்று உத்தரவிடுகிறார். கிரக பிரவேசத்தில் சக்தியும் அவர் மனைவி ஜனனியும் பங்கேற்கின்றார்களா என்கிற கேள்விக்குறியோடு நேற்றைய எபிசோடு தொடங்கிய நிலையில் ஒரு சாமியாரை அழைத்து வந்த கிரக பிரவேச நிகழ்ச்சி ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை கேட்ட குணசேகரனுக்கு ஒரே அதிர்ச்சி. மக நட்சத்திரத்தில் பிறந்த மருமகள்தான் பூஜைகளை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அந்த சாமியார் எந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது என்று கூறினமோ அதே மருமகள் ஜனனிதான் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர். இதனால் கோபத்தின் உச்சத்துக்கு செல்கிறார் குணசேகரன். இங்கு வீடே கலவரம் ஆகிக் கொண்டிருக்க மறுமுனையில் கணவரோடு கோவையில் ஹாயாக விருந்து உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஜனனி வீடு திரும்ப போகிறார். கணவரோடு வரும் அவரை கண்டிப்பாக அவரது கணவரின் அண்ணன் குணசேகரன் கடிந்து கொள்வார் என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் அதை எவ்வாறு சமாளிக்கலாம் என்பது குறித்து கணவரிடம் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்.